எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தளையவிழ் தன்னிற நீலம் நெய்தல் தாமரை செங்கழு நீரும் எல்லாம் களையவிழும் குழலார் கடிய காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி துளை பயிலும் குழல் யாழ் முரல துண்ணிய இன்னிசையால் துதைந்த அலைபயில் பாம்பரையார்த்த செல்வர்க்கு ஆட்செய்ய பாம்பு அறையார்த்த செல்வர்க்கு ஆட்செய்ய அல்லல் அறுக்கலாமே. முடி கையினால் தொடு மோட்டு உழவர் கை தருக்கை கரும்பின் கட்டி கடிகையினால் எரி காட்டுப்பள்ளி காதலித்தான் கரிதாய கண்டன் பொடியணிமேனியினானை உள்கி போதொடு நீர் சுமந்து ஏத்தி முன்னின்று போதொடு நீர் சுமந்து ஏத்தி முன் நின்று அடி கையினால் தொழவல்ல தொண்டர் அருவினையைத் துறந்து ஆட்செய்வாரே.
திருஞானசம்பந்தப் பெருமான் திருக்காட்டுப்பள்ளி பற்றி அருளிய ஆறாம் ஏழாம் பாடல்களின் பொருள் இவை. கட்டவிழ்ந்த குளிர்ந்த நிறத்துடன் கூடிய நீலோற்பலம், நெய்தல், தாமரை, செங்கழுநீர் ஆகிய எல்லா மலர்களையும் அவிழ்ந்து விழும் கூந்தலை உடைய உளத்தியர்களை களைகளாய் பிடுங்கி எறியும் வளம் உடையதும் பலராலும் விரும்பப்படுவதும் ஆகிய திருக்காட்டுப்பள்ளியில் துளைகளால் ஓசை பயில பெறும் புல்லாங்குழல் யாழ் ஆகியன இடைவிடாமல் ஒலிக்கும் இன்னிசை முழக்கோடு வளையினின்று பிரியாத பாம்புகளை இடையில் கட்டி எழுந்தருளிய செல்வராகிய பெருமானுக்கு ஆளாய் தொண்டு செய்யின் அல்லல் அறுக்கலாமே. நாற்று முடியை கையால் பறிக்கும் வலிய உழவர்கள் தங்கள் முன் கைத்தினவை வெல்ல கட்டியை உடைப்பதால் போக்கிக் கொள்கின்ற திருக்காட்டுப்பள்ளியை விரும்பி உறைபவனும் அரிதான கண்டமுடையவனும் திருநீறணிந்த மேனியனும் ஆகிய பெருமானை நினைந்து அபிடேக நீர் மலர்கள் ஆகியவற்றை எடுத்துச் சென்று துதித்து முன்னின்று அவன் திருவடிகளை கையால் தொழ வல்ல தொண்டர்கள் நீக்குதற்கு அரிய வினைகளினின்றும் நீங்கி அவ்விறைவனுக்கு ஆட்செய்வர் என்பதே இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.